உங்கள் அனைவர்களையும் வேட்டையாடு விளையாடு யூடியூப் சேனல் சார்பாக வரவேற்று மகிழ்கிறேன். எங்களுடைய சேனலை தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், மற்றவர்களுக்கும் பகிருங்கள், உங்கள் மேலான கருத்துக்களை பதிவிடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு நாம் வீடியோவுக்கு செல்வோம். 10 நாட்களுக்கு மேலாகி இன்னும் கரூர் துயரச் சம்பவத்தில் மரணமடைந்த குடும்பங்களுக்கு தற்குறி விஜய் எந்த உதவியும் செய்யவில்லை என்பது வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னும் வெளியே கூட தலை காட்டவில்லை. அந்த கட்சியினர் மொத்தமாக தலைமறைவாகிவிட்டார்கள். இதுதான் இன்றைய நிலை. இவ்வளவு காலத்திற்கு பிறகு ஒருவர் ஒருவராக தலை காட்டுகிறார்கள். இந்த RSSஐ சேர்ந்த, இடியை சார்ந்த ஒரு நபர் அவன் வந்து வெளியே தலை காட்டுகிறான். கொள்கை பரப்பு செயலாளர் என்று கூறிக்கொண்டிருந்த ஒரு அளப்பறை ராஜ்மோகன் அவன் வந்து தலை காட்டியிருக்கிறான். இப்படி இவர்களெல்லாம் முக்கியமானவர்கள் இன்னும் தலை காட்டவில்லை. இதற்கெல்லாம் யார் காரணம்? மேன்மேட் டிசாஸ்டர் என்று நீதியரசர் செந்தில்குமார் அவர்கள் சொன்னார்களே, அந்த மேன் யார்? அவன் இன்னும் உள்ளே பதுங்கி கொண்டுதான் இருக்கிறான். தற்குறி விஜய் 20 லட்சம் வீராப்பாக அறிவித்துவிட்டு அதை இன்னும் கொடுக்கவில்லை. அதற்கான ஏற்பாடுகளும் என்னவென்று தெரியவில்லை. இந்த நிலையில்தான் இறந்து போன குடும்பத்தினரோடு இவன் வீடியோவில் பேசியதாக ஒரு தகவல் வெளியே வந்திருக்கிறது. அது எந்த அளவிற்கு உண்மை என்பதும் தெரியவில்லை. அதை யாரும் பதிவு செய்யக்கூடாது என்பதிலே கவனமாக இருந்திருக்கிறார்கள். இவனுடைய குட்டு வெளிப்பட்டு விடும் அல்லவா? எந்த விதமான அறிவும் அல்லது எந்த விதமான நிர்வாக திறனும் அற்ற ஒரு தற்குறியாக இருக்கிறான் விஜய் என்பது தெளிவாகி இருக்கிறது. இவ்வளவு பேர துயரச் சம்பவம் நடந்து கூட அவன் சிறிதும் தன்னை மாற்றிக்கொள்ளவில்லை. 42 பேர் என்று சொல்லப்படுகிறது. 42 பேரின் அகால மரணங்கள் சதி என்பதாக முதலில் இவர்கள் பேசினார்கள் வெளியிலே. குறிப்பாக செந்தில் பாலாஜி அவர்கள் மீது பழியை தூக்கி போட பார்த்தார்கள். இது வெளியே பேசப்பட்ட பேச்சு. ஆனால் உயர் நீதிமன்றத்தில் பொதுச் செயலாளராக இருந்த புஸ்ஸி ஆனந்த் அவர் தாக்கல் செய்த அபிடவிட்டில் இது பற்றி எந்த விதமான கருத்தும் கூறப்படவில்லை. செந்தில் பாலாஜி என்கின்ற பெயரே இல்லை. பிறகு என்ன கூறியிருக்கிறார்கள்? இது ஒரு விபத்து என்று அவர் ஒப்புக்கொண்டிருக்கிறார் புஸ்ஸி ஆனந்த். அந்த விபத்துக்கு காரணமானவர் மாவட்ட செயலாளர் தான் மதியழகன், அவரை நீங்கள் கைது செய்துவிட்டீர்கள், ஆகவே எனக்கு ஜாமீன் தாருங்கள் என்பதுதான் புஸ்ஸி ஆனந்தினுடைய அபிடவிட். ஆக இவர்களுடைய வாக்குமூலங்கள் வெளியே எப்படி இருந்தது? கோர்ட்டுக்கு உள்ளே ஆதாரம் தர வேண்டும். அப்படி போகிற போக்கில் சொல்லிவிட முடியாது இல்லையா? ஆகவே கோர்ட்டுக்குள்ளே, நீதிமன்றத்திற்குள்ளே இவர்கள் உண்மையை வேறு வழியின்றி ஒத்துக்கொண்டார்கள், இது ஒரு விபத்து என்பதாக. ஆனால் யாரால் நிகழ்ந்தது இந்த விபத்து என்பதுதான் முக்கியம். அதற்கு முக்கியமான காரணம் வெறும் மாவட்ட செயலாளர் இல்லை, இதற்கு மேலே இருக்கின்ற இந்த தருதலைகள்.
ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், இந்த அதற்கு மேல் இருக்கிற ஒரு தற்குறி விஜய், இவர்களெல்லாம் இதற்கு காரணம். விஜயினுடைய தனிப்பட்ட வாழ்க்கை என்பது முன்னர் தனிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கலாம். எப்பொழுது பொது வாழ்க்கைக்கு வந்துவிட்டானோ அப்பொழுது மக்கள் பேசத்தான் செய்வார்கள். நீ இத்தனை நாள் என்ன செய்து கொண்டிருக்கிறாய், உன்னால் நிகழ்ந்த துயரத்திற்கு நீ எடுத்துக்கொண்ட பொறுப்பு என்ன என்று மக்கள் விவாதிக்கிறார்கள், ஏசுகிறார்கள், காரியம் உமிழ்கிறார்கள். விஜயின் கட்சி அவ்வளவுதான் என்பதாக சொல்லப்படுகிறது. ஆக கட்சியே செயல்பாடற்று முடங்கி போய் கிடக்கிறது ஒரு சம்பவத்திற்கு பிறகு. ஒரு எஃப்ஐஆர் போட்டதற்கே ஓடி ஒளிந்து தலைதெறிக்க ஓடிவிட்டார்கள். பணமரன் ஆதவ் அர்ஜுனா அவனும் ஓடிவிட்டான். இப்பொழுது சுப்ரீம் கோர்ட்டிலே, உச்ச நீதிமன்றத்திலே ஒரு மனு தாக்கல் செய்திருக்கிறான். என்னவென்று? எங்களுக்கு சிபிஐ விசாரணை வேண்டும், எஸ்ஐடி விசாரணை நடத்தப்படக்கூடாது, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம், சிறப்பு புலனாய்வு குழு அஸ்ரா கார்க் அவர்களின் தலைமையிலே நீதிமன்றம் அமைத்த குழு அது. தமிழக அரசு அமைக்கவில்லை. தமிழக அரசு அமைத்தது அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையிலே ஒரு விசாரணை குழு, ஓய்வு பெற்ற நீதியரசர் அவருடைய தலைமையிலே ஒரு விசாரணை ஆணையம் அமைத்திருக்கிறது. ஆனால் நீதிமன்றம் தானாக முன்வந்து ஒரு எஸ்ஐடி சிறப்பு புலனாய்வு குழுவை அஸ்ரா கார்க் தலைமையிலே அமைத்திருக்கிறது. அஸ்ரா கார்க் என்பவர் யார்? மிகவும் நேர்மையான ஒரு காவல்துறை அதிகாரி. இது அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்று. ஆக அவரை பார்த்து இவர்களுக்கு என்ன அச்சம்? ஏன் எஸ்ஐடியை கலைக்க வேண்டும் என்று கேட்கிறார்கள்? இப்பொழுது சிபிஐ விசாரணை முன்னொரு வழக்கில் பேசுகிற போது இதே தற்குறி விஜய் சிபிஐ மேல் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்று பேசியவன் தான் இந்த விஜய். இவன் புரட்டி புரட்டி பேசுவதிலே கில்லாடி. இப்பொழுது சிபிஐ விசாரணை எதற்கு கேட்கிறார்கள் இவர்கள்? சிபிஐ விசாரணை தேவையில்லை என்று உயர்நீதிமன்றம் சொல்லிவிட்டது. விசாரணை ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறது, ஆகவே சிபிஐ விசாரணைக்கு அவசியமில்லை என்று மறுத்துவிட்டது. ஆக தானே முன் வந்து ஒரு விசாரணை குழுவை அமைத்திருக்கிறது அஸ்ரா கார்க், நேர்மையான காவல்துறை அதிகாரி. ஆக இவர்கள் விசாரணைக்கு ஏன் அஞ்சுகிறார்கள்? ஆம், இந்த கூட்டமே, கரூர் நிகழ்த்தப்பட்ட இந்த கூட்டம் ஒரு நிகழ்ச்சி என்பது வெளிப்படையாக தெரிவது என்னவென்றால் ஒரு பிரச்சாரம். ஆனால் இதற்குள்ளே இருக்கிற மர்மம் என்ன? இந்த தற்குறி அடுத்ததாக நடித்துக் கொண்டிருக்கிறானே ஜனநாயகன் என்கின்ற படம், அந்த ஜனநாயகன் படத்திற்கான மக்கள் திரளை காட்ட வேண்டும் என்பதற்கான ஒரு காட்சி பதிவாக, ஒரு ஷூட்டிங்காக இதை அமைத்திருக்கிறார்கள் என்கின்ற அதிர்ச்சிகரமான உண்மை வெளிவருகிறது. மக்களின் உயிர்களோடு விளையாடி இருக்கிறான். அங்கே அலை அலையாக மக்கள் வந்து குழும வேண்டும் என்று திட்டமிட்டு இத்தகைய மரணங்களுக்கு காரணமாக இருக்கிறான் விஜய்.
63 HD கேமராக்களை வைத்து ட்ரோன்கள் மூலமாக இந்த காட்சிகளை, மக்கள் திரளை அவர்கள் முண்டியடித்து நெருக்கி அடிப்பதை, அவர்கள் செத்து கொத்து கொத்தாக விடுவதையெல்லாம் படமாக்கி இருக்கிறார்கள் இந்த அயோக்கியர்கள். எப்படிப்பட்ட அயோக்கியர்கள் என்று பாருங்கள். இந்த ஷூட்டிங் நடத்தப்படுவதற்கான அனைத்து நபர்களும் அந்த பேருந்துக்குள்ளே இருந்து கொண்டு ரிமோட் மூலமாக அந்த ட்ரோன்களை இயக்கி, கேமராக்களை இயக்கி படமாக்கி இருக்கிறார்கள். இந்த ஹார்ட் டிஸ்கை எடுத்துக்கொண்டு அந்த ஆதவர்ஜுனா என்கின்ற அயோக்கியர் திருட்டு நாய் ஓடிவிட்டார். இப்பொழுது அஸ்ரா கார்க் விசாரணையில் இவையெல்லாம் அம்பலப்பட்டுவிடும் என்ற காரணத்தினாலேயே இவர்கள் அஸ்ரா கார்க்கின் விசாரணைக்கு தடை கோரி உச்சநீதிமன்றத்தில் சென்றிருக்கிறார்கள். எப்படிப்பட்டவர்களின் கூட்டம் பார்த்தீர்களா? இவன் படம் ஓடுவதற்காக இங்கே 42 உயிர்களை பலி வாங்கி இருக்கிறான். இன்னும் பலர் மருத்துவமனையிலே படுகாயங்களோடு இருக்கிறார்கள். இவன் படத்துக்கு ஒரு ப்ரொமோஷன் செய்வதற்காக படக்காட்சியில் இவற்றையெல்லாம் இணைக்க வேண்டும். இவன்தான் ஜனங்களின் நாயகன், இவன்தான் மக்களின் நாயகன் என்கின்ற ஒரு பிம்பத்தை உருவாக்குவதற்காக இந்த அப்பாவி மக்களை பயன்படுத்தி கொண்டான். நான் அரசுக்கு வேண்டுகோள் வைக்கிறேன், இந்த காட்சிகளை எல்லாம் எடுத்து ஆவணப்படுத்த வேண்டும். இதை இவனுடைய சினிமாவில், இவனுடைய திரைப்படத்தில் வெளியிடுவதற்கு தடை விதிக்க வேண்டும். இவனுடைய திரைப்படத்தில் இந்த காட்சிகளை இணைப்பதற்கு தடை விதிக்க வேண்டும். எத்தகைய சதி செயலை செய்து இந்த அயோக்கியன் இன்றைக்கு தலைமறைவாக உட்கார்ந்து கொண்டிருக்கிறான் என்று பாருங்கள். ஒரு குழந்தை காணவில்லை என்று கீழே கதறுகிறார்கள். இவன் மேலே நிற்கிறான், பேருந்தின் மேலே. ஏய் தம்பிங்களா, அந்த சிறுமியின் பெயரை சொல்லி கதறுகிறான், கத்துகிறான். ஏய் தம்பிங்களா, அதை கண்டுபிடிச்சு கொடுத்துருங்கப்பா. இவ்வளவுதான், கடந்து போய்விட்டான். அந்த குழந்தை தான் வயிறு நசுங்கி செத்தி இருக்கிறது. 1.5 வயது குழந்தை. அவன் தந்தை தாய் அழுகிறார்கள். எப்படிப்பட்டவன் பாருங்கள். இந்த நேரத்திலே எமக்கு ஒரு நிகழ்வு, வரலாற்று நிகழ்வு நினைவுக்கு வருகிறது. எம்ஜிஆர் நடிகராக இருந்தபோது மதுரையிலே ஒரு நிகழ்ச்சி, ஒரு திமுக பிரமுகரின் மகள் நடன அரங்கேற்றம் ஒரு பள்ளி மைதானத்திலே நடக்கிறது. எம்ஜிஆர் வருவதற்கான ஏற்பாடு இருந்தது. எம்ஜிஆர் பிரச்சாரத்திற்காக வந்திருக்கிறார். அவற்றை எல்லாம் முடித்து வருவதற்கு நேரமாகிவிட்டது. மக்கள் கூட்டத்தின் நடுவே அவருடைய வாகனம் வருகிறது. இரண்டு சிறுவர்கள் அவருடைய ஜன்னலிலே தொற்றிக்கொண்டு பிடித்து கொண்டார்கள். எம்ஜிஆர் பதறிவிட்டார். பிடித்து கொண்டு அவர்கள் மேடை வரை வந்து விட்டார்கள் அந்த வாகனம். எம்ஜிஆர் இறங்கியதும் என்ன செய்தார் தெரியுமா? உள்ளே அமர்ந்திருக்கும் போது அவர் சப்தம் எழுப்பி அவர்களை பதட்டத்துக்குள்ளாக்கவில்லை. வெளியே இறங்கியவுடன் இரண்டு பேரின் கைகளையும் இருக்க பற்றி கொண்டார். அவர்கள் பயந்து போனார்கள். எம்ஜிஆர் அறைவது போல் கையை உயர்த்தினார். ஆனால் அறையவில்லை.
அதற்குள் அந்த குழந்தைகளின் பெற்றோர்கள் வந்து விட்டார்கள், சிறுவர்களின் பெற்றோர். அப்பொழுது எம்ஜிஆர் அவர்களிடம் சொன்னார், இதுபோல் நீங்கள் குழந்தையை விட்டுவிட்டு தனியாக இருக்கலாமா? அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று தெரியவில்லை. ஏதேனும் விபரீதம் நடந்தால் அவர்கள் கார் சக்கரத்தில் சிக்கி அடிபட்டால் யார் பொறுப்பு இதற்கெல்லாம் என்று கண்டித்து விட்டு அவர்களை அவர்களின் பொறுப்பிலே கொடுத்துவிட்டு எம்ஜிஆர் வந்து விழாவுக்கு தலைமையேற்று அமர்கிறார். அப்பொழுது சிறுவர் சிறுமிகள் எம்ஜிஆரை காண்பதற்கு ஆர்வமாக முன்னால் முண்டியடிக்கிறார்கள். அதில் ஒரு சிறுமி மிகவும் ஆர்வமாக எம்ஜிஆரின் அருகே வர முயல்கிறார். அங்கே இருப்பவர்கள் தடுக்கிறார்கள். எம்ஜிஆர் பார்த்து விட்டார். அந்த சிறுமியை அருகே விடச் சொல்லி அழைத்து தன்னுடைய மடியிலே அமர்த்திக் கொள்கிறார். அமர்த்தி கொண்டு கடைசி வரை, அந்த நிகழ்ச்சி முடிகிற வரை அந்த சிறுமியை மடியிலே வைத்திருந்தார். அந்த சிறுமி வெட்கம் கலந்த பூரிப்போடு மகிழ்ச்சியோடு எம்ஜிஆரின் மடியில் அமர்ந்திருந்த அந்த காட்சி இதோ இந்த படத்திலே பாருங்கள். ஒரு மக்கள் தலைவனுடைய சம்பவங்கள். அவன் தான் தன்னை நேசிக்கும் மக்களுக்கு அவன் எப்படி உண்மையாக இருந்தான், எப்படி கருணையோடு நடந்து கொண்டான், எப்படி அவர்களை அரவணைத்தான், அவர்களின் பாதுகாப்பை எப்படி உறுதி செய்தான், அவர்களுக்கு ஒன்று என்றால் எப்படி பதறினான். இது அவருடைய வாழ்க்கை வரலாறு. இந்த தற்குறி விஜய் மேலே இருந்து கொண்டு கீழே அவர்கள் அலறுகிறார்கள், துடிக்கிறார்கள், மயங்கி சாய்கிறார்கள். ஒரு அரை லிட்டர் வாட்டர் பாட்டிலை எடுத்து வீசிவிட்டு தன்னுடைய பொறுப்பு முடிந்ததென்று மக்கள் செத்து கொண்டிருக்கிறான். இந்த பனைமரம் ஆதவர்ஜுனா போய் மேலே ஏறி சொல்கிறான், டேய் எல்லாரும் சாவறாங்க போல இருக்கடான்னு சொன்னாக்கா, இல்லை இல்லை நான் ஒரு பாட்டு பாடிட்டு தான் இறங்குவேன்னு சொல்லிட்டு இவன் கேனத்தனமாக ஏதோ பண்ணிட்டு வெற்றி நமக்கேன்னு கத்துறான். எப்படி இருக்கு பாருங்க. இவனா மனுஷனா? இவன் பொறுக்கி புறம்போக்கு தெள்ளவாரி தமிழ்நாட்டி. இவனை செருப்படுத்தி அங்கேயே மக்கள் குழுமி அடித்து சாகடித்திருக்க வேண்டும். இந்த பஸ்ஸை தீயிட்டு கொளுத்தி இருக்க வேண்டும். தவறிவிட்டார்கள். இவன் தப்பித்து வெளியேறி ஓடிப்போனான். ஏய் 30 பேர் செத்துட்டாங்களான்னு செய்தியாளர்கள் கூறுகிறார்கள். தலைதறிக்க ஓடிட்டு போய் உள்ளே போய் இவன் சிரித்து கொண்டு மற்றவர்களிடம் பேசிக்கொண்டு செல்ஃபி அடித்து கொண்டதை கேரள டிவி வெளிப்படுத்தி இருக்கிறது. இந்த ஃபெலிக்ஸ் என்ற ஒரு புறம்போக்கு சடையாண்டி யூடியூப்ல உட்கார்ந்து கொண்டு பெரிய இயேசுவே வந்துவிட்டது போல் இவனை பற்றி இல்லாததையெல்லாம் பேசுகிறான். வந்துவிட்டார் காப்பாளர், உங்களை காப்பார் என்று தெய்வத்திற்கு நிகராக இந்த அயோக்கியனை வைத்து அவன் எவ்வளவு காசு வாங்கினானோ அவன் பேசுகிறான். இவர்களெல்லாம் யார்? இவனுக்கு முட்டு கொடுக்கிற அந்த அயோக்கிய ஊடகங்கள் பொறுக்கித்தனமாக இந்த நாயை இதோ வந்துவிட்டான், இதோ ஏறிவிட்டான், இதோ இறங்கிவிட்டான், இதோ கக்கூசுக்கு போகிறான், இதோ ஜட்டி மாட்டுகிறான், புறம்போக்கு இவனை போய் இப்போ இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி மக்களை சூடாக்கி அவர்களை இங்கே குழுமச் செய்து இவன்லாம் இன்னைக்கு வந்தானா? இந்த மக்கள் மரணங்களுக்கு இந்த அயோக்கிய ஊடகங்கள் காரணம். இந்த முதல் குற்றவாளி இந்த விஜய். இவனை இன்னும் அரசு கைது செய்யாமல் வேடிக்கை பார்க்கிறது. ஒரு வழக்கு கூட போடவில்லை. வெளியே இருசக்கர வாகனத்தில் ஒருவர் மேல் இடித்து விட்டாலே அங்கே எத்தனை கூட்டம் குழுமி விடுகிறது, எவ்வளவு பிரச்சனைகள் வருகிறது, அவனுக்கு தர்ம அடி விழுகிறது, அவன் மீது வழக்கு பாய்கிறது. ஆனால் இந்த நாய் 42 பேரை கொன்றிருக்கிறான். இன்றும் ஆண்மையற்ற ஒரு அரசாக இருக்கிறதே. மக்கள் பலரும் கேட்கிறார்கள், ஜெயலலிதா அம்மையார் இருந்திருந்தால் இப்படி நடந்திருக்குமா? காஞ்சி மடத்தில் சங்கராச்சாரியை கைது செய்தவர், கருணாநிதியை கைது செய்தவர், எதற்கும் தயங்கவில்லை. சட்டம் ஒழுங்கு என்றால் ஜெயலலிதாவின் பெயர் நினைவுக்கு வருகிறது. ஊழல் என்றாலும் வரும், அது வேறு விஷயம். ஆனால் அவர் சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பதற்கு உறுதியான நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறாரே, அது வரலாறாக இருக்கிறது. இன்றைக்கு ஜெயலலிதா இருந்திருந்தால் என்று மக்கள் கேட்கிறார்கள், திமுக காரர்களை கேட்கிறார்கள். ஜெயலலிதா இருந்திருந்தால் இந்த விஜய் இன்றைக்கு களி தின்று கொண்டிருப்பான் நிச்சயமாக. அதில் எந்த விதமான சமரசத்துக்கும் இடமில்லாமல் இருந்தவர் ஜெயலலிதா. இன்றைக்கு ஏன் மக்கள் அவரை பேசுகிறார்கள்? இத்தகைய நடவடிக்கைகள் தான். எவனாக இருந்தாலும் தூக்கி உள்ளே போட்டார். நீ மட சங்கராச்சாரியா இருந்தாலும் சரி, எவனா இருந்தாலும், எதிர்கட்சி தலைவனாக இருந்தாலும் சரி என்று தூக்கி உள்ளே வைத்தவர் தான் ஜெயலலிதா. ஆகவேதான் அவரை பேசுகிறார்கள். ஆனால் இவ்வளவு நடந்தும் கூட இந்த அயோக்கியன் மீது இன்றும் கருணை காட்டிக் கொண்டிருக்கிறது ஸ்டாலின் அரசு. ஏன்? திருமாவளவன் கூறியது போல் அண்டர் கிரவுண்ட் டீலிங்கா என்று மக்கள் கேட்கிறார்கள். ஏன் வழக்கு கூட பதிவு செய்யவில்லை என்று உயர்நீதிமன்றம் கேட்டுவிட்டது. ஏன் இவன் மீது இன்னும் வழக்கு பதிவு செய்யப்படவில்லை என்று கேட்டுவிட்டது. இவன் ஜனநாயக படத்தின் ஷூட்டிங் எடுத்திருக்கிறான், படப்பிடிப்பு நடத்தியிருக்கிறான் என்ற தகவல்கள் அதிர்ச்சியாக இருக்கிறது. அந்த பனைமரத்தான் ஆதவ அர்ஜுனாவையும் புஷி ஆனந்த் இந்த கம்யூனிட்டி பயல்கள் எல்லாம் பிடிச்சி அரெஸ்ட் பண்ணாமல் இன்னும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. எவனையும் அரெஸ்ட் பண்ணலை. அந்த தைரியத்தில் தான் இந்த ராஜ்மோகன் வெளியே வந்திருக்கிறான். திருட்டு நாய். ஒரு 10,000 ரூபாய் கொடுத்தாங்க, எதை வேணாலும் பேசுவான், யாருக்கு வேணாலும். அவர் தான் இங்கே கொள்கை பரப்பு செயலாளர். வீடியோவில் வரும் தலைவர் அல்ல அவர், நேரடியாக வந்து விடுவார். பொறுக்கி நாயே, நீ வந்தியாடா முதல்ல? 10 நாளாக பதுங்கிட்டு இருந்தியாடா? இப்போதான் வெளியே வர முடியுது அவனுக்கு. ஏன்னா அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்காது என்ற அந்த தைரியம் வந்த பிறகு இவன் ஒருவத்தனாக வெளியே வருகிறான். இந்த நாய்கள் எல்லாம் தண்டிக்கப்பட வேண்டும். இந்த கட்சியை கலைக்கப்பட வேண்டும். பிஜேபியின் பின்னால் போய் ஒளிந்து கொண்டு, RSS பின்னால் ஒளிந்து கொண்டு செய்கின்ற அட்டூழியங்கள் அத்தனையும் வெளியாகிவிட்டது. இவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் என்பதிலே சந்தேகமில்லை. நன்றி.